வணக்கம். இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் இந்திரா ஃபெலோஷிப்பினுடைய தமிழ்நாடு ஒருங்கிணைப்பாளர் திருமிகு Subatra Devi தனசிங் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நம்முடைய உச்சநீதிமன்றம் பட்டியல் சமூகத்தினருக்கும் பழங்குடியினருக்கும் உள்ஒதுக்கீடு கொடுப்பது அப்படிங்கிறது தரவுகளின் அடிப்படையில் கொடுப்பதற்கு மாநில அரசுகளுக்கு அதுக்கான அதிகாரம் இருக்கிறது. அப்படி கொடுக்கப்படுவது அப்படிங்கிறது செல்லும் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். இது கூட கூடுதலாக கிரீமி லேயர் அப்படிங்கிறத எஸ்சிஎஸ்டிக்கும் கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான பரிந்துரையும் கொடுத்திருக்கிறார்கள். ஒரு மிக்ஸ்டான ரியாக்ஷன்ஸை தான் அது வாங்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஒரு பக்கம் ஆதரவு, ஒரு பக்கம் எதிர்ப்பு, ஒரு பக்கம் ஒட்டுமொத்தமாக இது வந்து தலித்துகளுக்குள் இதை ஒரு துண்டாடுகிற வேலையை மூட்டிவிடக்கூடிய வேலை அப்படிங்கிற மாதிரியான ரியாக்ஷன்ஸும் இருக்குது. நீங்கள் அடிப்படையில் இந்த தீர்ப்பை எப்படி பார்க்குறீங்க?
இது ரெண்டு முக்கியமான விஷயம். ஒன்று வந்து உள் ஒதுக்கீடு. உள் ஒதுக்கீடை வந்து ஆதரிக்கிறேன். உள் ஒதுக்கீடு வந்து ஒரு ஜாதிக்கு மட்டும் இல்லை, அத்தனை ஜாதிக்குமே அந்த மாதிரி கொடுக்கணும். எப்படி வந்து ஒரு 3%ன்னு சொல்லிட்டு ஒதுக்குறோமோ அதே போல் பல ஜாதிக்கு இந்தியா முழுக்கவே வந்து இதை மீறி போகக்கூடாது அப்படிங்கிற அப்பர் லிமிட்டுமே செட் பண்ண வேண்டி இருக்குது. ஸோ அது ஒன்று. இன்னொன்று வந்து க்ரீமி லேயர் விஷயம். இது ரெண்டுமே தனித்தனியான விஷயங்கள். ஸோ இதில் வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும். ஜாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்னா ஜாதிவாரியான சமூக பொருளாதார கணக்கெடுப்பு. அது வெறும் வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்புனா அது ஒரு ஜனத்தொகை கணக்கெடுப்பு கிடையாது. ஜாதி வாரியாக என்ன போகிறாங்க, தலையை என்ன போகிறாங்க அப்படிங்கிற ஒரு புரிதல் இருக்குது. அப்படி கிடையாது. ஒவ்வொரு ஜாதியிலையும் இருக்கக்கூடியவங்களுடைய சமூக பொருளாதார நிலை இன்னைக்கு எப்படி இருக்குது அப்படின்னு கணக்கிடுறது தான் அது. ஸோ அதை இது பண்ணி அதில் இந்த மாதிரி அத்தனை சாதிகளுக்கும் ஃபார்வர்ட் கேட்டகரி, பேக்வேர்ட் கேட்டகரி, அத்தனை கேட்டகரிக்குமே ஜாதி வாரியாக இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டாதான் அதுக்கப்புறம் வந்து நம்ம எந்தெந்த மக்களுக்கு எந்த அளவுக்கு வந்து ஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படிங்கிறத இது பண்ண முடியும். இது தான் தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஆட்சி மாற்றம் இருந்தது மத்தியில் அப்படின்னா, அண்ட் அடுத்து எப்போ ஆட்சி மாற்றம் வரப்போகுதோ இது நிச்சயமாக இந்தியா முழுக்க இது நடந்தேறும். அப்போ தான் இது ஓரளவுக்கு செட்டில் ஆகும்.
இல்லை, இப்போ இந்த உள்ஒதுக்கீடு அப்படின்னும் போது அது என்ன மாதிரியான கொரிஸ் ரைஸ் ஆகுது அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு சமூகத்துக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா, இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் இது ஒரு தொகுப்பு தான். அது வந்து பல சமூகங்களை சேர்த்து தான். இப்போ ஷெட்யூல் கேஸ்ட்னா அதில் ஒரு சீரியல் நம்பர் ஆஃப் லிஸ்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ மற்ற சமூகங்கள் அவங்களோட எண்ணிக்கையில் கூட இருக்கிறவங்க அப்போ எங்களுக்கும் உள்ஒதுக்கீடு கொடுங்க அப்படிங்கிற ஒரு வாய்ஸை ரைஸ் பண்ணக்கூடிய ஒரு ஸ்பேஸ் கிரியேட் ஆகுது இல்லையா? அப்படின்னா அது வித்தின் the கேட்டகரிக்குள்ளேயே ஒரு முரணை உருவாக்குது, அதுக்கான வழி இதுங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குல்ல.
இல்லை, அது முரணாலாம் ஆக தேவையில்லை. இவங்க கேட்குறது போலவே அவங்களுக்கும் கேட்குறதுக்கான ரைட் இருக்குது, அவங்களுக்கும் கொடுக்குறது அதில் ஒன்றும் தவறு இல்லை. இப்போ வந்து எஸ்சி எஸ்டி வந்து ப்ராப்பராக வந்து நமக்கு துல்லியமாக இப்போ தமிழ்நாடு அப்படின்னு எடுத்தீங்கன்னா ஸ்கெடியூல் கேட்டகரி வந்து 1,44,00,000 சொச்ச பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக இருக்குது. ஸோ அதில் அருந்ததி சமூகம் வந்து 21,50,000 பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக இருக்குது. அது போல் ஒவ்வொரு சமூகமுமே இருக்குது. இப்போது அருந்ததி சமூகம் அப்படின்னா அதுலேயே ஒரு 6-7 சமூகத்தை சேர்ந்து தான் நம்ம அந்த வார்த்தையில் சொல்கிறோம். அதே போல் வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகம், பறையர் சமூகம், இவங்க எல்லாமே வந்து அது அந்த ஒரு வார்த்தைக்குள்ளே இன்னும் ஒரு 5-6 பேர் இருக்கிறாங்க.
உட்சாதிகள், கிளை சாதிகள் இருக்காங்க.
இது எல்லாமே சேர்த்து தான் இருக்குது. ஸோ இதுக்கான பாப்புலேஷன் டேட்டா நமக்கு தெளிவாக இருக்கிறதுனால யார் கேட்டாலும் கொடுத்துடலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இப்போ ஒரு கோர்ட்டில் வந்து இதை பண்ணலாம் அப்படின்னு சொன்னதுனால எல்லாருக்குமே பண்ணலாம் தான், அது இவங்களுக்கு மட்டும் பண்ணலாம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ அதுக்கான தேவை வரும்போது மாநில அரசு அதுக்கான இதையுமே பண்ணலாம். பட் இதில் ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, இது இந்த பார்வையே எப்படி இருக்குது அப்படின்னா, இது வந்து இங்கேக்குள்ளே மட்டுமே நம்ம அதாவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 18% தான் வந்து ஒடுக்கப்பட்ட சமூகம் அதுக்கான, சாரி 18% தான் ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கான இடஒதுக்கீடு இருக்குது.
ஓகே.
ஸோ அதுக்குள்ளேயே நம்ம ரொம்ப நோண்டிக்கிட்டு இருக்கோம், என்னமோ அவங்களுக்கு மட்டும்தான் ரிசர்வேஷன் இருக்கிற மாதிரி ரொம்ப இது பண்ணிட்டுருக்கோம். 50% பிற்படுத்தப்பட்ட சமூகம். ஓகே, இந்த பிற்படுத்தப்பட்ட சமூகத்துக்கெல்லாம் எந்த அளவு நினைப்பு வந்துருச்சுன்னா நம்ம முன்னேறிய சமூகம்னே நினைப்பு வந்துருச்சு. உன் பேரே பிற்படுத்தப்பட்ட சமூகம்டா, பேக்வேர்டு கிளாஸ் அப்படின்னு பேரே. அப்படி ஏன் அப்படின்னா நம்ம அவ்வளவு கேவலமாக இருக்கோம்.
இல்லை, அது என்னன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க எஸ்சி எஸ்டியோட நாங்கள் முன்ன தானே இருக்கோங்கிற ஒரு ப்ரைடில் இருக்காங்களாங்கிற கேள்வி தான் இருக்குது. ரிசர்வேஷனே வெறும் எஸ்சி எஸ்டிக்கு தான் இருக்குங்கிற நினைப்போடையே புரிதல் இல்லாமல்.
இல்லை, இது எல்லாமே கிரியேட்டட். இது எல்லாமே வந்து உங்கள் மனசில் பலவிதமான மீடியாக்கள் வழியாகவும் வதந்திகள் வழியாகவும் உங்களுக்கு வந்து திணிக்கப்பட்ட ஒரு கருத்தை தான் நம்ம தூக்கி சுமந்துக்கிட்டு இருக்கோம். போடுறதுக்கு ட்ரெஸ் இருக்கா, எல்லாருக்கும் நிலம் இருக்கா, எல்லாருக்கும் படிப்பு இருக்கா, எல்லாருக்கும் வேலை இருக்கா, எல்லாருக்குமே வந்து வீடு இருக்கா? பிற்படுத்த சமூகத்தை கேட்குறேன், எல்லாருக்கும் எல்லாமே இருக்குதா இல்லையா? ஸோ எல்லாருக்கும் எல்லாம் இருக்கணும். அப்படி இல்லாமல் அல்லது ஃபார்வர்ட் கேட்டகரி முன்னேறிய சமூகம்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? முன்னேறிய சமூகத்தை அளவு எல்லாமே முன்னேறிட்டோமா நம்ம? இல்லைல்ல.
அப்போ அது எப்படி நம்ம முன்னேறுறது, எப்படி என்ன பண்ணுறது அப்படிங்கிறத நோக்கி போகாமல் நம்ம வந்து இன்னொருத்தரோட கம்பேர் பண்ணி நம்ம ஒரு சண்டை போடக்கூடிய ஒரு சூழல் வந்து செயற்கையாக உருவாக்கப்பட்டது. இப்போது நம்மளே பிற்படுத்தப்பட்ட சமூகம், ஒடுக்கப்பட்ட சமூகம், பிற்படுத்தப்பட்டதும் ஒடுக்கப்பட்டதும் போயிட்டு இங்கே சண்டை போட்டுட்டு இருக்கிறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு தெரியல. என்னவோ இவருக்கு தேவையானது அவர் வச்சிருக்கிற மாதிரியும் அவருக்கு தேவையானது இவர் வச்சிருக்கிற மாதிரியும் ஒரு இமேஜினரி ஒரு சீன் வந்து இங்கே கிரியேட் பண்ணப்படுது. ஆனால் அது உண்மை இல்லை. இது எல்லாமே யார்கிட்ட இருக்குது அப்படின்னா முற்படுத்தப்பட்ட சமூகத்துக்கிட்ட தான் இருக்குது. இப்போ தமிழ்நாடை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா வெறும் 3% தான் இங்கே முற்படுத்தப்பட்ட சமூகம். ஃபார்வர்ட் காஸ்ட், ஃபார்வர்ட் கேட்டகரி அப்படிங்கிறது, எஃப்சி அப்படிங்கிறது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பை பாப்புலேஷன் வெறும் 3% தான்.
எந்த இயரில் எடுக்கப்பட்ட சர்வே மேம் அது?
2022இல் நடந்த சாம்பிள் சர்வே 2,12,000 பேர்கிட்ட தமிழ்நாடு கவர்மெண்ட் ஃபண்டு பண்ணி நடந்த ஒரு சர்வே, அக்டோபர் 2022 எடுத்த ஒரு சர்வே. ஸோ அதன்படி வந்து தமிழ்நாட்டினுடைய ஜென்ரல் கேட்டகரி வந்து வெறும் 3% ஆஃப் the population தான். ஸோ தமிழ்நாடை பொறுத்தவரை பிற்படுத்தப்பட்ட சமூகமும் ஒடுக்கப்பட்ட சமூகமும் பழங்குடியின சமூகமும் அப்படின்னு தான் 97% பாப்புலேஷனாக நம்ம இங்கே இருக்கிறோம். ஸோ நம்ம இங்கனக்குள்ளே அடிச்சுக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஸோ இப்போ இந்த ஃபார்வர்ட் கேட்டகரி அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் இதில் இருக்கக்கூடிய லிஸ்ட்டை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே யார் இருக்கிறாங்க? இங்கே வந்து ஜெயின்ஸ் இருக்காங்க, மார்வாரி ஜெயின்ஸ் இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்சிஸ் அதிகம் இங்கே இல்லை. இங்கே வந்து செட்டியார், ரெட்டியார், நாயக்கர், நாயுடு, முதலியார், சைவப்பிள்ளை.
சைவ வேளாளர்.
ஸோ மேஜராக இந்த ஒரு 7-8 கேட்டகரி. ஸோ இவங்கெல்லாம் தான் இங்கே வந்து முன்னேறிய சமூகமாக இருக்கிறாங்க, 3%. நீங்கள் எந்த ஊரில் வேணாலும் எடுத்துக்கோங்க, நிலம் யாருக்கிட்ட இருக்குன்னு பாருங்கள். பெரிய அளவில் நிலம் வந்து இவங்ககிட்ட தான் இருக்குது. அதனால தான் இன்றைக்கும் அவங்க வந்து ஃபார்வேர்டு கேட்டகரியில் இருக்காங்க. ஹையஸ்ட்டு டிகிரி முடித்தவங்க, ஹையர் டிகிரி படித்தவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கும் இந்த குடும்பத்துலேருந்து வந்தவங்க தான் வந்து மினிமம் டிகிரிக்கு மேலே படித்தவங்களா இருக்கிறாங்க.
இல்லை, இதில் இன்னொரு கிரைசிஸ் என்ன மாதிரி ஒரு விஷயம் கேட்குறாங்கன்னா, உள்ளொதுக்கீடு கொடுக்குறீங்க. இப்போ உதாரணத்துக்கு அருந்ததியருக்கு 3% உள்ளொதுக்கீடு கொடுத்தாலும் மீதி இருக்கக்கூடிய அந்த 18%ல இருக்க 15%லேயும் அவங்க கம்பீட் பண்ணலாம் அப்படிங்கிறது சரியாங்கிற மாதிரியான சில கொஷின்ஸ் வைக்கிறாங்க. இது கிட்டத்தட்ட எதோட டோனாக இருக்குன்னா, ஓப்பன் கேட்டகரியை அன்ரிசர்வ்டாக மாற்றுங்கிற மாதிரி ஜென்ரல் கேட்டகரிக்கு மட்டும்தான் ஓப்பன் காம்படிஷன்னு கேட்குற மாதிரியான ஒரு டோனாகவும் இருக்குது. அது ஆக்சுவலாக உள்ஒதுக்கீடு கொடுத்தா ஜென்ரல் பூலில் அவங்க போட்டியிடலாமா முடியாதா?
இல்லை, இந்த ஜென்ரல் கேட்டகரி, ஐ மீன் இந்த ஜென்ரலில் போட்டிடுறது அப்படிங்கிறது இருக்குல்ல, அது வந்து ஒரு பெரிய கேள்வி. என்னென்னா இந்த ஜென்ரல்னு ஒன்றே இருக்க வேணாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
ப்ரொபோஷனல் ரெப்ரசன்டேஷன் அப்படின்ற இடத்துக்கு நகர்த்துறீங்களா?
கம்ப்ளீட்டாக ப்ரொபோஷனல் ரெப்ரசன்டேஷனாக கொடுத்துடணும்.
ம்.
ஏன்னா அப்பர் லிமிட் செட் பண்ணுறது தான் ரொம்ப முக்கியம்.
ஏன்னா இந்த 3% ஃபார்வர்ட் கேட்டகரியை நீங்கள் 3%க்குள்ளே சுருக்குனா மட்டும்தான் உங்களுக்கு 97%க்குமே நியாயம் கிடைக்கும். வாய்ப்புகள் வந்து இந்த 97%ம் கிடைக்கும். அது இல்லாத வரைக்கும் நீங்கள் இந்த 3%க்கு 31% ஓப்பன் கேட்டகரி, இங்கே தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் 69% ரிசர்வேஷன், மீதி 31% ஓப்பனாக இருக்குது.
ஓப்பன்
ஸோ 3% வந்து 31% ஆக்கியூபை பண்ணுறதுக்கு நீங்கள் கூலாக அலோவ் பண்ணிட்டு இருக்கீங்க. இது பற்றி இங்கே யாரும் பேசுறதில்ல. இதை பற்றி பேசாமல் கொண்டு போய் அந்த 18க்குள்ளேயே நோண்டு நோண்டுன்னு அங்கே உட்காந்து நோண்டிக்கிட்டு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். திரும்ப திரும்ப இதையே ஒரு வாக்குவாதமாக்கி விவாகமாக்கி பல்லரா பறையரா இவரா அவரான்னு சொல்லி பேசி பேசி பேசி. ஸோ இது வந்து உள்ளொதுக்கீடுங்கிற கான்செப்ட் ஓகேவாக இருக்கலாம். எல்லா சாதிக்குமே வந்து அந்தந்த சாதி வாரியான ஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படிங்கிறது நல்ல விஷயமா இருக்கலாம். ஆனால் இந்த ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறது, இதை பேசிக்கிட்டே இருக்க வைக்கிறது அப்படிங்கிறது இருக்குல்ல. ஸோ இப்போ ஜென்ரல் கேட்டகரியே பார்த்தீங்கன்னா கோட்டா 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 அப்படின்னு சொல்லிட்டு இந்த 18% தான் சொல்லிக்கிட்டே இருக்கு. நீ கோட்டாவில் வந்த, கோட்டாவில் வந்துட்டே 50% நீ கோட்டாவில் உட்காந்துருக்க. ஆனால் உனக்கு 50% பத்தாது. நீ எவ்வளோ இருக்கணும், எவ்வளோ இருக்கிறாங்கன்னா இப்போது இந்த 97% இருக்காங்க. 100ல் 3% ஃபார்வர்டு போயிடுது, மீதி 97 இருக்குது. இந்த 97%ல் 21% பை பாப்புலேஷன் ஸ்கெடியூல் கேட்டகரி இருக்காங்க தமிழ்நாட்டில். 1% ஸ்கெடியூல் ட்ரைப் இருக்காங்க.
ட்ரைப்ஸ்
இந்த 22 கழிச்சா எவ்வளோ ஆச்சு? 75% ஆச்சு. 75% இங்கே வந்து ஓபிசி இருக்குது, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, இது ரெண்டும் சேர்த்து 75% இருக்குது.
அது இங்கு பிற்படுத்தப்பட்ட
இந்த 75%க்கு 50% தான் இங்கே ரிசர்வேஷன் இருக்குது. இது பற்றி எப்படி பேசுறது? ஸோ இந்த பேக்வேர்ட் கேட்டகரி இருக்காங்க இல்லையா, இந்த சோகால்டு தன்னைத்தானே ஆண்ட பரம்பரை என்று நம்பிக்கொண்டிருக்கும் இந்த பிற்படுத்தப்பட்ட சமூகம், டேட்டா படி தரவுகளின்படி இவர்கள் பிற்படுத்தப்பட்டவர்கள். மனதில் இவர்களுக்கு ஊட்டப்பட்ட நினைப்பு வந்து நாங்கள் ஆண்ட பரம்பரை அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு ஏமாற்றப்பட்டு இருக்க கொண்டிருக்கக்கூடிய ஒரு பரிதாபமான ஒரு சமூகம் இந்த பிற்படுத்தப்பட்ட சமூகம். ஸோ இந்த பிற்படுத்தப்பட்ட சமூகம் 75% பை பாப்புலேஷன் இருக்காங்க. 75% எங்களுக்கான வாய்ப்புகள் இருக்கணுமா இல்லையா? இருக்கணும். அப்போ அது இல்லாமல் போகிறது எங்கே? 50% லிமிட் ஆகுறது எங்கே? அது எங்கே போகுது அப்படின்னா இந்த 3%க்கு 31% கிடைக்குது பாருங்க, ஓப்பன் கேட்டகரியாக இருக்குது பாருங்க, அங்கே போகுது. இவங்க அந்த பக்கம் போய் சண்டை போட்டால் ஏதோ ஒரு அர்த்தம் இருக்குது, அந்த பக்கம் போய் உரிமைகளை கேட்டால் அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, ஏதோ ஒன்று இருக்குங்க. ஒன்றுமே இல்லாத பரிதாபமாக இருக்கக்கூடிய இந்த 18% வாங்கிட்டு இருக்கக்கூடிய 21% பாப்புலேஷன் இருக்காங்க. அவங்களுக்கே அதை விட கம்மியாக 18% தான் இருக்குது. அவங்களுக்கே இன்னும் 3% அதிகம் கொடுக்கணும். அவங்கள்கிட்டயே போயிட்டு இதுவா அதுவா 2%ஆ 1%ஆ நீங்கள் போட்டு உழப்பிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் என்னன்னா, அந்த நரேட்டிவை தான் திரும்ப திரும்ப செட் பண்ணிக்கிட்டே இருக்க விரும்புது இந்த அப்பர்சிங் கேட்டகரி. அது வந்து upper class plus upper caste.
Plus males, oppressing people.
அப்புறம்
So இவங்க வந்து எல்லா மீடியா எல்லாத்தையும் கையில் வச்சுக்கிட்டு இவங்க வந்து நீ இங்கனுக்குள்ளேயே பிற்படுத்தப்பட்ட சமூகமும் ஒடுக்கப்பட்ட சமூகமும் அந்த 31% ப்ரொடெக்ட் பண்ணுறது அப்படிங்கிறது இங்கே நீ சண்டை போட்டுக்கிட்டே இரு அப்படின்ட்டு.
இல்லை, இங்கே மோதிக்கிட்டு இருந்தால் தான் 31% ப்ரொடெக்ட் பண்ணிக்க முடியும், சேஃப் கார்ட் பண்ணிக்க முடியும். இது போக 10% இடபிள்யூஎஸ் ஏன் கொடுக்கலன்னு வேற, அதில் வேற சேர்த்து அது 10% இடபிள்யூஎஸ்னா கட்டாயம் அந்த 31ல் ஒரு 10 சேஃப் கார்டு ஆயிரும் அப்படிங்கிற இதுக்கான வேலையும்
ஆமாம் ஆமாம். இதில் இன்னும் மிகப்பெரிய கொடூரம் என்னென்னா, இந்த மொத்த இடஒதுக்கீடுமே எதுக்காக அப்படின்னா வேலைவாய்ப்புக்காக. எந்த வேலைவாய்ப்பு? அரசு வேலைவாய்ப்பு. ஸோ அரசு வேலைவாய்ப்பு எவ்வளவு? பொதுத்துறை நிறுவனம், அரசு வேலைவாய்ப்பு எல்லாம் சேர்த்து ஸ்டேட்டு, சென்ட்ரலு, பொதுத்துறை நிறுவனம் அத்தனையும் சேர்த்து இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அப்படிங்கிறது வெறும் 3%. வெறும் 3%. 3 to 4% corporate வேலை கொடுக்குறான். மீதி எம்எஸ்எம்இ வேலை கொடுக்குது. 93%, 94% வந்து சிறு குறு நிறுவனம் வேலை கொடுக்குது. ஒரு 4% கார்ப்பரேட் வேலை கொடுக்குது. மீதி இருக்கக்கூடிய 3% தான் அவங்க ரயில்வே டிபார்ட்மெண்ட்டு, இப்போ இராணுவம், மத்திய வேலைவாய்ப்பு, மாநில வேலைவாய்ப்பு, பொதுத்துறை BHEL போன்ற பொதுத்துறை நிறுவனம், இதை அத்தனையும் சேர்த்து வெறும் 3%. இந்த 3% வேலைவாய்ப்புக்கு தான் இந்த குத்துப்பிடி சண்டை.
எல்லாம் 3-3%லேயே வந்து.
ஓகேவா? மீதி இருக்க 97%க்கு எப்படா இதை இடஒதுக்கீடு கொடுக்க போறீங்க? இந்த 97%ல இப்போ கார்ப்பரேட் செக்டர் 4%. இந்த கார்ப்பரேட் செக்டர் 4%ல இருக்கக்கூடிய டெசிஷன் மேக்கிங் பொசிஷன்ஸு, அங்கே இருக்கக்கூடிய டிரெக்டர் பொசிஷன், மேனேஜரியல் பொசிஷன், இங்கெல்லாம் எப்போ இடஒதுக்கீடு வரப்போகுது? இது எப்போ வந்து திருப்பி திருப்பி அதே அந்த 3% இங்கே உட்காந்துட்டு இருக்குமா? அல்லது இந்த இப்போ பிற்படுத்தப்பட்ட சமூகத்திலேருந்து முன்ன வந்து முன்ன வந்து கொஞ்சோண்டு வந்திருக்கு இல்லையா, அவங்களுக்கே அது போய்கிட்டு இருக்குமா?
ஏன்னா காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் திரு ஜெயராம் ரமேஷ் அவர்கள் சொல்லும் பொழுது 50% கேப் அப்படிங்கிற விஷயத்தை உடைக்க வேண்டிய தேவை வந்திருக்கு, லெஜிஸ்லேஷனை நீங்கள் எனாக்ட் பண்ணுங்க அப்படின்னு என்டிஏ கவர்மெண்ட்டை அவர் வலியுறுத்துகிறார். இப்போ காங்கிரஸ் கட்சி அடுத்ததாக அதை தான் புஷ் பண்ண போகிறாங்களா? அப்போசிஷனாக இருந்தாலும் கூட 50% கேப்பை ப்ரீச் பண்ணுங்க
தேர்தல் அறிக்கையில் அதுதானே நம்ம கொடுத்துருக்கோம்.
அப்படிங்கிறது இனிமேல் ஃபோர்ஸ்ஃபுல்லாக வரப்போகுதா?
இல்லை, நிச்சயமா எப்போ வந்து காங்கிரஸ் ஆட்சி மத்தியில் வருதோ அப்போ கம்ப்ளீட்டாக சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து எந்த சாதிக்கும் அநியாயம் நடக்காமல் அத்தனை சாதிக்குமான பாப்புலேஷன் ரெப்ரசன்டேட்டிவ் இடஒதுக்கீடு கட்டாயம் அவங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை. இதை பல சமயங்களில் ராகுல் காந்தி அவர்களும் தலைவரும் உறுதி செய்திருக்காங்க.
ஏன்னா அது ஒரு பெரிய எக்ஸசைஸ் இல்லையா நமக்கு? அதுவே கிட்டத்தட்ட 1 or 2 years எடுத்துரும்ல கம்ப்ளீட்டாக நம்ம டேட்டாவை அதை ப்ராப்பராக எடுத்து கம்பைல் பண்ணுறதுக்கே டைம் எடுக்கும்ல. அதுவே ஒரு பெரிய எக்ஸசைஸாக இருக்கும். ஏன்னா இப்போ 33% இடஒதுக்கீடு சட்டமாகியும் நிறைவேறாததுக்கு காரணம் சென்சஸ் இல்லைங்கிறாங்க. இதுக்கப்புறம் இதில் சோனியா காந்தி அவர்கள் பேசும்பொழுது குறிப்பிடக்கூடியது 2011 சென்சஸை வச்சுட்டு நீங்கள் ஃபுட் செக்யூரிட்டி ஆக்டில் ரேஷன் கொடுக்குறீங்க, அந்த டேட்டாவை வச்சு பார்த்தா ஆக்சுவலாக இன்றைக்கி டேட்டா இல்லாதனால ஒரு 12 கோடி பேர் வறுமையில் இருக்கிறவங்களுக்கே அந்த அரிசி போய் சேரலைங்கிற இதெல்லாம் எடுக்கிறாங்க இல்லையா? அப்போ இந்த சென்சஸ் அப்படிங்கிறத ஏன் தள்ளி போடுறாங்க அப்படிங்கிற அதை எப்படி பார்க்குறீங்க?
தள்ளி போட்டு அவங்க 3% கூட்டு வெளிப்பட்டுரும்ல. ஸோ இப்போ இங்கே தமிழ்நாடு அளவில் வந்து பாப்புலேஷன்லேயே 3% தான் ஃபார்வர்ட் கேட்டகரி இருக்காங்க. இது தவிர நீங்கள் வட இந்தியாவில் நாடு முழுக்க அப்படின்னு பார்த்தாக்க 23% ஜென்ரல் கேட்டகரி இருக்கிறாங்க பை பாப்புலேஷன் அப்படின்ட்டு. அதுலேயுமே ஜென்ரல் கேட்டகரிங்கிற பேருக்குள்ளேயே எல்லாருக்கும் நியாயம் கிடைக்குதான்னு தெரியாது. அதுக்குள்ளேயே இன்னும் அதிகமான அட்வான்டேஜ் கொண்ட, சோஷியல் அட்வான்டேஜ் கொண்ட சில சமூகங்கள் இந்த 23% பாப்புலேஷனில் இருக்க மற்றவங்களையுமே அப்ரஸ் பண்ணிவிட்டு அந்த 50% பயங்கரமாக ஆக்குபை பண்ணுறது நடக்குதான்னு கேட்டால் நடக்க தானே செய்யுது. ஸோ இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறதும் அத்தனை ஜாதிக்குமே உள்ஒதுக்கீடு கொடுக்கறதுங்கிறது எல்லாருக்குமே நியாயம் செய்யக்கூடிய ஒரு ஒரு விஷயம், ஒரு தேவையான ஒரு விஷயம். ஸோ இதில் இன்னொரு விஷயம் நம்ம பேசாமே இருக்கிறது என்னென்னா பெண்களுக்கான இடஒதுக்கீடு. ஸோ இந்த அத்தனை ஜாதியிலையுமே அந்த 3%னா அந்த 3%ல் 50%, 1.5% வந்து அங்கே இருக்க பெண்களுக்கு கிடைக்குதாங்கிற மிகப்பெரிய கேள்வி இருக்குது.
ஹாரிசான்டல் ரிசர்வேஷன்
இருக்குது. அதே போல் இந்த 97% பாப்புலேஷனில் இருக்கிற பாதி பெண்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த ஒவ்வொரு கேட்டகரியிலும் இந்த 18க்குள்ளே பாதி 9 வந்து தலித் பெண்களுக்கு கிடைக்குதா, எஸ்டி சமூகத்தில் இருக்க பெண்களுக்கு 0.5% கிடைக்குதா, ஓபிசி சமூகத்தில் 50% வந்து பெண்கள் கிடைக்குதா அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த இடஒதுக்கீடு இல்லை அப்படின்னு சொன்னால் மிகப்பெரிய அட்வான்டேஜ் வந்து சொந்த அக்கா தங்கச்சிக்கும் அம்மாவுக்கும் மனைவிக்கும் ஒவ்வொரு ஆணும் இங்கே செய்துட்டு இருக்கக்கூடிய பரிதாபமான சூழலை நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். க்ரீமி லேயர் பற்றி பேசியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்து நான் வந்து தலைவர் ராஜீவ்காந்தி அவர்களுடைய ஸ்பீச்சை வந்து நான் வந்து ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். ஸோ நிறைய பேர் சொல்லுவாங்க வந்து ஓபிசி ரிசர்வேஷன் வந்து காங்கிரஸ் வந்து கொண்டே வரல, அது வந்து விபி சிங் தான் கொண்டு வந்தாங்க, அப்போ கூட வந்து ராஜீவ்காந்தி வந்து எதிர்த்து பேசினாங்க, மண்டல் கமிஷனை எதிர்த்து பேசினாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
மண்டல் கமிஷன் போன இதெல்லாம்
அந்த ஸ்பீச்சை வந்து தயவு செய்து ஒவ்வொருத்தரும் அதை வாசிக்கணும். அவங்க என்ன பேசினாங்க, ஏன் என்ன மறுப்பு தெரிவித்தாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கணும். ஸோ அப்போ அவங்க அதை எடுத்துகிட்டு வரும்போது அவங்க சொல்கிறாங்க, எப்படி வந்து நீ வந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கான ஒரு இடஒதுக்கீட்டை கொடுக்குறியோ அதே போல் நீ வந்து ஓபிசிக்கான ரிசர்வேஷனை நீ ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே பிளாங்காக கொடுக்க முடியாது. ஏன்னா இப்போ இவங்க அவங்க ரெண்டு பேருமே ஒன்று தான் அப்படின்னா மொத்தமாகவே ஒரே கேட்டகரியில் போட்டு போயிருப்பாங்களே, ஏன் பேக்வேர்டு அப்படின்னும் ஒடுக்கப்பட்ட அப்படின்னும் ஸ்கெடியூல்டு பேக்வேர்டுன்னு ரெண்டையும் தனித்தனியாக ஏன் பிரித்தாங்க நம்ம முன்னோர்கள் இல்லையா? ஃபார்வேர்டு பேக்வேர்டு மொத்தம் பிடிச்சிட்டு போயிடலாமே, ஏன் பிரித்தாங்க? இதை யோசிக்கணும் அப்படின்னு சொல்கிறார் ராஜீவ்காந்தி அவர்கள். என்ன சொல்கிறாங்கன்னா, இதுவும் இதுவும் ஒன்று கிடையாது, இது வேற அது வேற. ஸோ பேக்வேர்ட் கம்யூனிட்டிக்கு க்ரீமி லேயர் கொடுக்கணும்னு சொல்கிறார் அவர்.
ஸோ பேக்வேர்ட் கேட்டகரியில் நிறைய பேருக்கு நிறைய நிலம் இருக்குது. அவங்க கிட்டத்தட்ட வந்து எஃப்சி மாதிரி இருக்கிறாங்க. ஸோ அவங்கள நீங்கள் சும்மா ஓப்பனாக வந்து பிசிக்கான ஒரு ரிசர்வேஷன் அப்படின்னு நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அதுக்குள்ளே இருக்கக்கூடிய எலைட்டு மட்டுமே மீண்டும் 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 அந்த ரிசர்வேஷனை ஆக்குபை பண்ணிப்பாங்க ஓபிசி பொறுத்த வரைக்கும். இப்போ நீங்கள் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பிரகாரம் பார்த்தாங்கன்னாவே எஸ்டி சமூகத்தில் வந்து வெறும் 5% தான் பணக்காரங்க இருக்காங்க இல்லையா? ஆனால் வந்து ஃபார்வர்ட் கேட்டகரி இப்போ பிராமின் சமூகத்தில் எடுத்திங்கன்னா 50% வந்து பணக்காரர்களாக இருக்கிறாங்க. அவங்க பாப்புலேஷன்லேயே 50% வந்து ரிச் கேட்டகரியில் இருக்கிறதா தான் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து சொல்லுது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு டிஃப்ரென்ஸ் இருக்கும்போது இந்த எஸ்சி சமூகத்துக்கும் பிசி சமூகத்துக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸில் முக்கியமானது என்ன அப்படின்னா, இதில் நிறைய பேருக்கு நிலம் இருக்குது. அப்போது அந்த யார் நில உடைமைதாரர்களாக இருக்காங்களோ, யார் கல்வி அறிவு பெற்றிருக்கிறாங்களோ, அவங்க கேட்டகரி வந்து பேக்வேர்ட் கேட்டகரியாக இருக்கலாம். அவங்க ஜாதியில் அத்தனை பேரும் முன்னேறலை, அல்லது சராசரியான அவங்க அந்த ஜாதியை சேர்ந்தவர்கள் ஒரு முன்னேறிய வகுப்பில் இல்லை. ஆனால் அதில் ஒரு சிலர் எஃப்சிக்கு சமமான அட்வான்டேஜில் இருக்காங்கங்கிறது உண்மை. அப்போது நீங்கள் இந்த சமூகத்துக்கு மொத்தமாக ரிசர்வேஷன் கொடுத்துட முடியாது. இதை நீ ஃபேக்டர் இன் பண்ணி இதுக்கான ஆய்வுகளை செய்து ஃபேக்டர் இன் பண்ணி இதில் க்ரீமி லேயரை பிரிச்சுட்டு கொடுத்தா தான் பேக்வேர்டு கம்யூனிட்டிக்கான ரிசர்வேஷன் வந்து நியாயமாக வழங்கப்படும் அப்படிங்கிறது தான் அவர் எடுத்து வச்ச விஷயம்.
இல்லை, இதில் இந்த இடத்துல நான் அதை அப்படியே பாஸ் பண்ணிட்டு ஒரு இன்ட்ராக்ஷனுக்காக நான் அதை கேட்குறேன். சமீபத்தில் மீரா குமார் அவர்கள், முன்னாள் மக்களவை சபாநாயகர், அவங்க ஒரு பேட்டி கொடுத்துருந்த அந்த வீடியோ வைரலாச்சு. அவங்க அப்பா பாபு ஜெகஜீவன் ராம் வைஸ் துணை பிரதமராக இருக்கிறார். ராஜஸ்தானில் ஒரு கிளாஷ் நடக்குதுன்னுட்டு அவர் ஸ்பாட்டுக்கு போகிறாரு. அவருடைய ஜாதி பேரை சொல்லி எங்கள் எதுக்குள்ளே வந்து சமாதானப்படுத்த நீ யாரு, நீ இந்த ஜாதிக்காரன் தானேன்னு துணை பிரதமராக இருந்தவரை நோக்கி ஒரு விஷயம் கேட்கப்படுகிறது. அவர் போய் திறந்து வைத்த ஒரு சிலையை அதற்கு பிறகு அங்கிருந்த ஆதிக்க ஜாதியினர் கங்கை நீரை ஊற்றி புனிதப்படுத்தினாங்க. திறந்து வச்ச சிலையை அவர் ஒரு தலித் என்பதற்காக, அவர் துணை குடியரசுத் தலைவர், துணை பிரதமராக இருந்தார், அதுக்கு மேலே போனார். இவ்வளவு ஆன பிறகும் கூட அது கம்பேரிட்டிவ்லி விபியாக இருக்கக்கூடிய ஒருவர் அல்லது வைஸ் பிரசிடென்ட் பிரைம் மினிஸ்டராக இருக்கக்கூடிய ஒருவருக்கு அவங்க ஆப்வியஸாக கிரிமிலேயருக்குள்ளே தான் வருவாங்க. ஆனால் ஜாதிய ரீதியாக அவர்கள் எதிர்கொள்ளக்கூடிய ஒடுக்குமுறை இல்லைன்னு ஆயிடுமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வருதுல்ல. அப்போ அடிப்படையில் நம்ம இதுக்குள்ளே கிரீமி லேயர், இதுக்குள்ளே கிரீமி லேயர்னு வச்சா ரிசர்வேஷனுக்கான பேஸே பொருளாதார அடிப்படை தான், இடபிள்யூஎஸ்னுடைய அந்த இதுதாங்கிற ஒரு பாயிண்ட் வரும்ல.
இல்லை இல்லை இல்லை, அதுதான் அப்படின்னு கிடையாது. இந்த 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 இதில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இதில் இருக்கக்கூடிய பிசி இருக்காங்கல்ல, பிசிக்கு க்ரீமி லேயர் வேணும், ஆனால் எஸ்சிக்கு நீங்கள் அதை அப்ளை பண்ண முடியாது அப்படின்னு நான் சொல்கிறேன்.
ஏன்னா எஸ்சி சமூகத்தில் வந்து அவங்களுடைய ஆவரேஜ் வந்து ரொம்ப மோசமாக இருக்கிறதுனால அவங்க மீதான சாதி ஒடுக்குமுறை, இப்போ நீங்கள் சொன்னீங்க தெரியுமா, இவங்க வந்து எந்த ஒரு நிலைக்கு போனாலும் அவங்க அந்த சாதிய ஒடுக்குமுறை வந்து அவங்களுக்கு வருது. அதே ஒரு பிசியாக இருந்தால் அப்படி வந்திருக்காது.
கிளாசிக் எக்ஸாம்பிள் நம்ம ராஷ்டிரபதி தான். அவங்கள அயோத்திக்கும் கூப்பிட மாட்டாங்க, பார்லிமெண்ட் இருந்தாலும் கூப்பிட மாட்டாங்க. She's a tribal woman.
அவங்க பிசியாக இருந்திருந்தாங்கன்னா இந்த மாதிரி ஒரு கொடூரம் அவங்களுக்கு நடக்காது. எங்கே போனாலும் இன்னைக்கும் அந்த சாதிய பேய் வந்து அவ்வளவு மோசமாக ஆடிக்கிட்டு இருக்குது. அந்த ஒரு துரதிர்ஷ்டம் வந்து இவங்களுக்கு இல்லை, பிசிக்கு இல்லை அப்படிங்கிறது உண்மையாக இருக்குது, ஒப்பீட்டளவில் உண்மையாக இருக்குது.
ஒப்பீட்டளவில்
அதனால் இங்கே வந்து நீங்கள் கிரீமி லேயர் கொடுக்கலாம் பிசியில், ஆனால் எஸ்சியில் நீங்கள் அதை பண்ணவே முடியாது.
நெக்லிஜிபிள் தான் இருக்கும் அப்படிங்கிறீங்க. அதை தாண்டி அது வந்து அவங்களுடைய
இல்லை, அதுதான் நீங்கள் சொன்னது தான், அவங்க எங்கே வந்தாலும் அது இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ அதனால் இங்கே கிரீமி லேயர் வைக்க முடியாது. இப்போ அவங்க சொல்லியிருக்கிறதுல இந்த எஸ்சியில் நீங்கள் எஸ்சி எஸ்டியில் நீங்கள் கிரீமி லேயர் வைக்கணும் அப்படின்னு சொல்கிறது வந்து ரொம்ப தப்பான ஒரு விஷயம். இன்னொன்று, இந்த யூஸ்வலாக சொல்லுவாங்கல்ல, யாருக்கு ரிசர்வேஷன் கிடைக்குதோ திரும்ப திரும்ப அவங்களே எடுத்துக்கிறாங்க, அதே ஃபேமிலியே எடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அந்த ஃபேமிலியே ஆஃப் ஸ்ப்ரிங்கே எடுக்கிற
இப்போ அதே ஓப்பன் கேட்டகரியில் திரும்ப திரும்ப அதே மக்களுக்கு அட்வான்டேஜ் கிடைக்கும்.
இல்லை, இந்த ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்த பெஞ்ச் ஜட்ஜஸ் பெஞ்சில் எத்தனை பேரோட வீட்டில் இதுக்கு முன்னாடி அதே சுப்ரீம் கோர்ட்டில் ஜட்ஜாக இருந்தாங்க அப்படிங்கிறத எடுத்தோம்னா ரிசர்வேஷன் இல்லாத
நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் நீதிபதிகள் அப்படிங்கிற கேட்டகரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நெப்போட்டிசம்க்கு மிகப்பெரிய இது சொல்லலாம். நெப்போட்டிசம்ங்கிற வார்த்தை சரியான்னு தெரியல, பட் வந்து அவங்களுக்கு அந்த சோஷியல் அட்வான்டேஜ் இருக்க இருக்க அவங்க அப்படியே அப்பா நீதிபதி, தாத்தா நீதிபதி அப்படின்னு அவங்க வந்துக்கிட்டே இருக்கிறாங்க.
ஒரு 500-600 ஃபேமிலிஸ்குள்ளே தான் கம்ப்ளீட்டாக எல்லா நீதித்துறை போஸ்டிங்கும் திரும்ப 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 ரொட்டேட் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயங்கள் இருக்கு.
எல்லா நீதித்துறையுமே இருக்கிற ஒரு இது வந்து இருக்குது. ஸோ அப்போது இவங்க அது உள்ளேயே வராமல் இருக்கிறாங்க. ஸோ அப்போ இந்த எஸ்சி கேட்டகரியில் இருக்கவங்களுக்கு நீங்கள் வந்து க்ரீமி லேயர் கொடுக்கவே முடியாது. ஏன் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், ஒரு சமூகத்தில் ஒருத்தர் எப்படி வளருவார் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். சாதாரணமாக ஒரு மேனுவல் லேபர், ஒரு எழுத படிக்க தெரியாத மேனுவல் லேபர் செய்துட்டு ஒருத்தர் இருக்காங்க, உடல் உழைப்பு செய்துட்டு ஒருத்தவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கும் ஒரு ஆசைப்பட்டு தான் குழந்தைய படிக்க வைக்கிறாங்க. இவங்களுக்கு அம்மா அப்பா பாடம் சொல்லி கொடுக்க தெரியாது, அவங்களால ரொம்ப தூரம் செலவு பண்ணியோ ஏதோ படிக்க வைக்க முடியாது. அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, மிஞ்சி போனால் ஒரு அந்த குழந்தை ஒரு 5ஆம் கிளாஸ் இல்லை 8ஆம் கிளாஸில் அவங்க ஏதோ ஒரு சூழலில் படிப்பை நிறுத்திட்டு வேலைக்கு போகிற சூழல் தான் பெரும்பாலான இதில் இருக்குது. அதுக்கப்புறம் அவங்க அந்த 8ஆம் கிளாஸ் படித்தவங்க அவங்க தன்னுடைய குழந்தைய அதுக்கு அடுத்த இதில் என்ன பண்ணுறாங்க, ஒரு டிகிரி வரைக்கும் அவங்க படிக்க வைக்கிறாங்க. அவங்க தான் அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, தான் குழந்தைய ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் ஏதோ ஒன்று பண்ண ட்ரை பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய குழந்தை தான் வந்து ஒரு அரசியல்வாதியாக அந்த மாதிரி வராங்க. கிட்டத்தட்ட 5 தலைமுறை ஆகுது. எந்த ஒரு இதுவுமே 5 தலைமுறை ஆகுது. இது பிராமண சமூகத்திலையும் செட்டியார் சமூகத்திலையும் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு 5 தலைமுறைக்கு முன்னாடி இதே மாதிரி தான் வந்திருப்பாங்க. ஒரு ஸ்டெப் எடுத்து எடுத்து இப்படி தான் வந்திருப்பாங்க. இப்போ என்னன்னா அந்த 5 தலைமுறைங்கிறது உனக்கு வந்துச்சு, 7-8 தலைமுறையாகவே நீ படித்தவங்களா இருக்கிற. பிசி சமூகம் பார்த்தீங்கன்னா 2-3 தலைமுறை படித்ததா இருக்குது. எஸ்சியில் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் படிக்காமல் இருக்காங்க. இந்தியா முழுக்க மொத்த பாப்புலேஷனில் 25% பாப்புலேஷன் வந்து இன்றைக்குமே எழுத படிக்க தெரியாமல் இருக்கிறாங்க. 20-25% பாப்புலேஷன் எழுத படிக்க தெரியாமல் இருக்காங்க. அதில் பெரும்பான்மை வந்து எஸ்டி சமூகம் மற்றும் எஸ்சி சமூகமாக இருக்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஜென்ரேஷனே அவங்க இன்னும் எழுத படிக்க ஆரம்பிக்கல. ஸோ இவங்களுக்கு இன்னும் 5 தலைமுறை வேணும். 5 தலைமுறை வந்துட்டு தான் அதுக்கப்புறம் அவங்க ஏதோ ஒன்று பண்ணணும். 5வது தலைமுறை வந்தாலும் அவங்கள சாதியை சொல்லி ஒடுக்கக்கூடிய கொடூரம் வந்து இன்றைக்கி நீங்கள் சொல்கிற மாதிரி நம்மளுடைய மாண்புமிகு திரௌபதி முர்மு அவர்களே அதுக்கு மிகப்பெரிய அட்வான்டேஜ். ஸோ அதனால் இது வந்து ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம்தான். அந்த நீதிபதி எந்த ஒரு புரிதலில் கொடுத்தாரோ தெரியாது. நம்ம ஒரு சமூகமாக எஸ்சிக்கு நம்ம வந்து கிரீமி லேயர் விலக்கு வந்து கொடுக்கவே முடியாது.
கண்டிப்பாக மேம், ஒரு விரிவான உரையாடல். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி.
Thank you.